THAMARAI TAMIL NEWS செய்தி சேனல் பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. அரியலூர் பெரியநாயகி அம்மன் ஆலயத்தில் குத்துவிளக்கு பூஜை, திரளான பெண்கள் பங்கேற்பு. உடையார்பாளையத்தில் அருள்மிகு பெரியநாயகி ஆலயத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற குத்துவிளக்கு பூஜையில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். கும்மி அடித்து பாட்டு பாடி அம்மனை வழிபட்டனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் நவராத்திரி திருவிழாவில் பிரம்மாண்டமான முறையில் குத்துவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவில் அருள்மிகு பெரியநாயகி அம்மனுக்கு மிக பெரிய அளவிலான குத்துவிளக்கு வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தன. பின்னர் அந்த விளக்கு கோயிலை சுற்றி எடுத்து வரப்பட்டு கோவிலின் உள் பிரகாரத்தில் வைக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. குத்துவிளக்கில் தீபம் ஏற்றியதும் அங்கு கூடியிருந்த 200க்கு மேற்பட்ட பெண்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த விளக்குகளில் தீபமேற்றி குங்குமம் அர்ச்சனை மற்றும் பூஜைகள் செய்து அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெண்கள் அனைவரும் கும்மியடித்து பாட்டு பாடி அம்மனை வழிபட்டனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.